ஏழு ஆண்டுகள் முதலீட்டில் பதினேழு லட்சம் ரூபாய் முதலீடு செய்து எண்பது லட்சம் ரூபாய் லாபம் பெறுவது எப்படி? வாங்க பார்க்கலாம்.
வாழ்க்கையில் ஒரு திட்டம் சரியாக இருந்தால் மற்ற எல்லா கனவும் நிச்சயமாக நனவாகும். அதுதான் L I C in Bima Lakshmi plan. சில வருடங்கள் மட்டும் பணம் செலுத்திவிட்டு இருபத்தைந்து வருடம் வரை பாதுகாப்பும், இருபத்தைந்து வருடம் வரை இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை பணம் திரும்ப கிடைக்கும். இருபத்தைந்து வருடம் முடிவில் பெரிய தொகை மற்றும் விசுவாச தொகை கிடைக்கும். இது ஒரு சாதாரண இன்சூரன்ஸ் பாலிசி அல்ல, இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்குமான நிதி சுதந்திரத்திற்கான பாதை. இது பெண்களுக்கான சிறந்த சேமிப்பு திட்டம், பாதுகாப்பும் நிம்மதியும் ஒரே பாதையில். இப்பொழுதே உடனடியாக உங்கள் பீமா லட்சுமி திட்டத்தை தொடங்குங்கள். உங்கள் எதிர்காலம் மேலும் பாதுகாப்பாகட்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கிடைக்கும் பணத்தை L I C in mutual ஃபண்டில் முதலீடு செய்வதன் மூலம் மேலும் பணத்தை பெருக்க முடியும். ஒரு திட்டம், பல நன்மைகள். நாம் ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். முதலீட்டுக் காலம் வெறும் ஏழு ஆண்டுகள் மட்டுமே. திட்டத்தின் மொத்த காலம் இருபத்தைந்து ஆண்டுகள். ஆண்டு முதலீடு இரண்டு இலட்சத்து நாற்பத்தாறு ஆயிரத்து நூற்று நாற்பத்திரண்டு, ஏழு ஆண்டுகள் மட்டுமே. மொத்த முதலீடு பதினேழு இலட்சத்து இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு மட்டுமே. கடைசியில் பெறும் தொகை எழுபத்தொன்பது இலட்சத்து எழுபத்தெட்டு ஆயிரத்து எட்டுநூற்று தொன்னூறு. I R R ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம். நீண்ட கால வளர்ச்சியின் ரகசியம் சிறிய, சீரான முதலீடுதான். மேலும் விவரம் அறிய தொடர்பு கொள்ளவும் திரு Selvam Ramanathan, certified financial planner அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள்.